வியாதிப்பட்டு இருக்கிறீங்களா? தீராத ஒரு நோயா? இந்த வீடியோ உங்களுக்காக. அருமையானவர்களே, பைபிள் சொல்லுது, அவர் தழும்புகளால் நீங்க சுகமாக்கப்படுகிறீர்கள். By his stripes you are healed. இயேசு சிலுவையை நோக்கி போகும் பொழுது நிறைய அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். எதற்காக தெரியுமா? நம்ம சரீரத்துல, நம்ம உடம்புல இருக்க வியாதியை, பலவீனத்தை அவர் சுகப்படுத்த முடியாத நமக்காக அவருடைய சரீரம் நொறுக்கப்பட்டுச்சு. அதனால ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்காரு, நிச்சயமா நீங்க சுகமாவீங்க. வியாதியை உன்னிடத்திலிருந்து நான் நீக்குவேன். I will remove sickness from you என்று ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு சொல்றாரு. இன்னைக்கு நீங்க வியாதியில பலவீனத்துல இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இயேசுடைய சுகமளிக்கிற வல்லமை இன்னைக்கு உங்களை சந்திக்கும், உங்களை கட்டாயம் சுகப்படுத்தும். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு என்னோட ஜெபிக்கிறீங்களா? பைபிள் சொல்லுது, விசுவாசிக்கிறவன் தேவனுடைய மகிமையை காண்பான். நான் இப்போ ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாய் ஒரு தேவ மகிமை உங்களை சந்திக்கும். உங்களுக்காக நான் ப்ரே பண்றேன். தகப்பனே, இந்த வீடியோ யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்களோ, ஒரு அவங்களோட சரீரத்துல வியாதிகள் பலவீனங்கள் இருக்கும்னு சொன்னா, என் ஆண்டவர் சுகமளிக்கிற தேவன், வியாதி நொடுத்து விட்டு நான் நீக்குவேன்னு சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய தழும்புலாம் நீங்க ஜனத்தை சுகமாக்குவேன்னு வேதம் சொல்லுது. இது அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு இப்போவே இயேசுவின் நாமத்தில் ஒரு தெய்வீக சுகம் உண்டாவதாக. பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை உச்சம் தலைந்து உள்ளங்கால் வரையும் நீ தொடுங்கப்பா. Let every sickness leave. இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பலவீனம் மறைந்து போவதாக. கர்த்தருடைய ஆண்டவரே, உங்களுடைய சுகமளிக்கிற வல்லமை இந்த பிள்ளைகள் தொடுகிறதுக்காக நன்றி அப்பா. இப்பவே அந்த வலி மறைந்து போகட்டும், இப்பவே அந்த கிருபை உண்டாகட்டும். இந்த வல்ல கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த ஜெபத்துக்கு பிறகு ஒரு மாற்றத்தை அவங்க பார்க்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். என் தேவன் பெரிய காரியம் செய்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். We thank you in Jesus name we pray. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். அருமையானவர்களே, நிச்சயமா ஒரு மாற்றத்தை உங்க உடம்புல நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா நிச்சயமா எங்களுடைய ஹாட்லைனுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்க, உங்களுக்காக பிரார்த்திக்க, தொடர்ந்து உங்களுக்கு ஆலோசிக்க நாங்கள் உங்களுக்காக ஆயத்தமா இருக்கிறோம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இரவு 8:30 மணிக்கு எங்களுடைய ஊழிய ஸ்தலத்துல வியாதிப்பட்டவர்கள், பிசாசின் பிள்ளைகளை போராடி கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்க கூடி வந்து ஜெபிக்கிறோம், பிரார்த்திக்கிறோம். உங்களுக்கு ஒரு சுகத்துக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு விடுதலுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்க கடந்து வாங்க. இயேசு உங்களை சுகமாக்குவார், விடுவிப்பார், உங்களுடைய வாழ்க்கையை அற்புதத்தை செய்வார். Jesus will heal you, deliver you and save you. God bless you.
அம்மா, உங்க பேரை சொல்லுங்கம்மா.
பேர் ராணி.
ஓகே, நீங்களே சொல்லுங்க, என்ன பிரச்சனை வந்திருந்தீங்க?
எனக்கு தெரியாது. பட் ஆனால் நான் டாக்டர்கிட்ட போய் மருந்து எடுத்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் ஆனால் அந்த கையை, என்னோடய கை வந்து அது என் கை இல்லை. அந்த அந்த நான் பகுதி பார்க்கும்போது எனக்கு நல்லா தெரியும், it's not my hand, என்னோடய கை கிடையாது. இப்போ இந்த எண்ணெய் பட்டுட்ட பிறகு தான் நான் பார்க்குறேன். இப்போ தான் நான் பார்க்குறேன், அது என்னோடய கை. இப்போ தான் நான் பார்க்குறேன்.
ஹல்லேலூயா. எத்தனை நாட்கள் இந்த தோல் இப்படி இருந்தது?
இது வந்து ப்ளஸ் மைனஸ் 1 இயர்.
ஒரு வருஷமாக அவங்க தோல் ஒரு மாதிரி வியாதி. ஆமா, உண்மைதான். நான் தான் ஜெபம் பண்ணல, எண்ணெய் வச்சு நான் பார்த்த முதையே கையை சரியா பார்க்க முடியல. ஒரு மாதிரி வயசான கை மாதிரி ரொம்ப இதா இருந்தது. ஆனா எண்ணெய் பூசி ஜெபம் பண்ண கையோட கொஞ்ச நேரத்திலேயே ஆண்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மூஞ்சில மாஸ்க கழட்டுங்கம்மா, உங்க சிரிப்பை பார்க்கட்டும் நாலு பேரு. ரொம்ப இப்படி தான் உம்முன்னு இப்ப மூஞ்சி பாருங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்கு, சிரிச்ச முகமா. ஏன் தெரியுமா? இயேசு தொட்டு அவங்களோட கரங்களை சுத்தமாக்கி வைத்திருக்கிறார்.
சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.